உலகம் சுற்றும் varnamfm. ஆச்சரியமான சுவாரஸ்யமான விளையாட்டு, சினிமா என உலகம் சுற்றும் varnamfm வார நாட்களில் இரவு 10 மணிக்கு.
ஏலியன்ஸ் எனப்படும் வேற்று கிரகவாசிகளை கண்டறிய தொலைநோக்கியொன்றை விண்வெளியில் நிறுவ நாசா திட்டமிட்டுள்ளது. பூமியிலிருந்து 10 லட்சம் மைல்கள் தொலைவில் 52 அடி விட்டமுடைய லென்சுடனான 176 அடி நீளமுள்ள தொலைநோக்கி நிலைநிறுத்தப்படவுள்ளதாம். இதனால் 30 ஒளியாண்டுகள் தொலைவில் உள்ள கிரகங்களை ஆய்வு செய்ய முடியுமாம். மதம் மாறி திருமணம் செய்ததால் தூக்கு தண்டனை விதிக்கப்பட்ட ஈரானிய பெண் விடுதலையாகிவிட்டார். பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் அதிகம் பிடித்த கரடி பொம்மைக்குள் மண்டையோடுகள். மெக்சிகோ சிட்டி விமான நிலைய ஏற்றுமதி நிறுவனத்தில் நடத்தப்பட்ட சோதனையின் போது இந்த அதிர்ச்சியான சம்பவம் இடம்பெற்றுள்ளது. விமானத்தில் அனுப்பப்படும் பொதிகள் வழக்கமான சோதனைக்காக எக்ஸ்ரே இயந்திரத்துக்குள் அனுப்பப்பட்ட போதுதான் இது தெரிய வந்துள்ளது. எனினும் இதற்கான காரணம் இதுவரையில் கண்டுபிடிக்கப்படவில்லை. இலங்கையில் உள்ள யாசகர்கள் நாளொன்றுக்கு 5000 தொடக்கம் 6000 ரூபாவினை வருமானமாக பெறுகிறார்களாம். சமூக சேவைகள் திணைக்களம் இதனை தெரிவித்துள்ளது. இலங்கையில் வாகனங்களில் பொருத்தப்பட்டுள்ள ரேடியோ மற்றும் பஃபல்களின் மூலம் சத்தமாக பாடல்களை போட்டு ஒலி எழுப்ப தடை விதிக்கப்பட்டுள்ளது.
உலகம் சுற்றும் வர்ணம்.
உலகக்கிண்ண கால்பந்து போட்டிகளில் அதிக கோல்களை அடித்த வீரர்களின் பட்டியலில் முதலிடம் பிடித்தார் 22 வயதான பிரேசில் நட்சத்திர வீரர் நெய்மார். நேற்றைய தினம் இடம்பெற்ற கேமரூன் அணிக்கு எதிரான போட்டியில் 2 கோல்களை இவர் போட்டார். இந்த கோல்களோடு இந்த வருட உலகக்கிண்ண போட்டியின் 100வது கோல் நிறைவாகியுள்ளது. இவர் பங்கு பற்றிய 3 ஆட்டங்களில் 4 கோல்களை அடித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கிடையிலான இரண்டாவதும் இறுதியுமான டெஸ்ட் போட்டி இடம்பெற்று வருகிறது. இலங்கை அணி இந்த போட்டியிலும் வெற்றி பெற்றால் இந்த தொடரை கைப்பற்றிவிடும். ஆனால் இதுவரை காலமும் இலங்கை அணி இங்கிலாந்துக்கிடையிலான டெஸ்ட் போட்டியில் இங்கிலாந்து மண்ணில் எந்த தொடரையும் கைப்பற்றவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் இலங்கை அணி இந்த தொடரை கைப்பற்றி வரலாற்று சாதனை படைக்குமா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.
உலகம் சுற்றும் வர்ணம்.
தனுஷின் வேலையில்லா பட்டதாரி திரைப்படத்தின் டீசரானது வெளியிடப்பட்டு 6 நாட்களில் யூடியூபில் 1.2 மில்லியன் பார்வையாளர்களை எட்டியுள்ளது. அஞ்சான் திரைப்படத்தின் டீசரானது ஜூலை மாதம் 5ஆம் தேதி வெளிவருமாம். இந்த படத்தின் இயக்குநர் லிங்குசாமி தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் இந்த செய்தியை உறுதிப்படுத்தியுள்ளார். இதேவேளை இந்த திரைப்படம் ஆகஸ்ட் மாதம் 15 திரையிடப்படவுள்ளதாம்.
இயக்குனர் சங்கர் உலகளவில் மாபெரும் வெற்றி பெற்ற திரைப்படம் எந்திரனின் இரண்டாம் பாகத்தை இயக்கப் போகிறாராம். இந்த படத்தில் சண்டை காட்சிகள் அதிகம் வரும் என்பதால் ரஜினி இந்த படத்தில் நடிப்பது கேள்விக்குறியாகியுள்ளது. இதனால் சங்கரின் அடுத்த டார்கெட் அஜித் அல்லது விஜய் தானாம். இதன்படி எந்திரன் பாகம் 2இல் நடிக்கப் போவது யார் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இத்துடன் இன்றைய உலகம் சுற்றும் வர்ணம் தொகுப்பு நிறைவடைகின்றது. உலகம் சுற்றும் வர்ணத்தின் ஒலிப்பதிவை varnamfm Facebook மற்றும் யூடியூப் தளங்களில் நீங்கள் கேட்கலாம். மீண்டும் நாளை சந்திக்கலாம். நான் கிருஷ்ணி.
உலகம் சுற்றும் varnamfm. ஆச்சரியமான சுவாரஸ்யமான விளையாட்டு, சினிமா என உலகம் சுற்றும் varnamfm வார நாட்களில் இரவு 10 மணிக்கு.